எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு நம்ம சங்கடங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான குறித்த வழிபாட்டை எந்த நேரத்தில் நம்ம கடைபிடிக்கணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நமக்கு சதுர்த்தி அப்படிங்கிறது மாதத்தில் இரண்டு முறை வரும். இரண்டு முறை வரக்கூடிய சதுர்த்தி நாட்கள்லையும் முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாரை வணங்கி வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படுவதற்குண்டான அருளை பிள்ளையார் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் குறிப்பிட்டு சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக இந்த நாள் நாளன்னைக்கு நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளையும் ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்களையும் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் கவனமாக கேட்டுக்கோங்க. நாளை தினம் அதிகாலை நேரத்திலே நம்ம சீக்கிரமாக எழுந்து நல்லா சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில் கட்டாயம் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். விளக்கேற்றும் பொழுது பிள்ளையாருக்கு உகந்த அருகம்புல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விரதம் கடைபிடித்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. விரதம் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விரதத்தை தவிர்த்து கொண்டு நீங்கள் வழிபாடுகளில் மனதை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம காலை நேரத்தில் நம்மளுடைய வழிபாட்டை தொடங்குவதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நாள் முழுவதுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை விரதம் கடைபிடிக்காமல் வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், கட்டாயமாக நாளைய தினம் கோவில்களுக்கு செல்லும் பொழுது பிள்ளையாருக்கு அருகம்புல் கட்டு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்லேயே அருகம்புல் மாலை தொடுத்து நீங்கள் சூட முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாளைய தினம் கோவிலுக்கு செல்லும் பொழுது அருகம்புல் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். இது மட்டும் இல்லாமல் பிள்ளையாருக்கு நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த பிள்ளையாருடைய பாதங்களில் பட்ட அருகம்புல் கொஞ்சம் நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை நம்ம வீட்டில் உருளி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க உருளி நீரில் அந்த அருகம்புல் சேர்க்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒருவேளை உருளி வைக்கக்கூடிய வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பூஜைக்குண்டான தட்டு இல்லைனா கிண்ணம் அப்படி இல்லைன்னா டம்ளர் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடியது மட்டும்தான் இருக்கணும். அப்படி அந்த தட்டு டம்ளர் இல்லைன்னா நீங்கள் பாத்திரம் எடுத்ததில் சுத்தமான நீர் நிரப்பிட்டு அதில் அருகம்புல் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதாவது பிள்ளையாருடைய திருமேனியை தொட்ட அருகம்புல்ல கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் கட்டாயம் நாளைய தினம் செய்திருங்க. எதனால் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பிள்ளையார் அனைத்து விதமான கஷ்டங்களையும் விரட்டக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடியவர். நம்ம ஏதாவது ஒரு சங்கடம் தீரணும் அப்படின்னு சொல்லி நாளைய அதனால் நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டு இறைவனுக்காக, அதாவது பிள்ளையாருக்காக நீங்கள் அருகம்புல் கட்டை வாங்கி தந்து அவருடைய திருமேனியை தொட்டு வருது அப்படின்னு சொன்னாலே அந்த அருகம்புல் அதிக சக்தியை தாங்கியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நான் சொன்ன முறையில் நீரில் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நீரில் போடும் பொழுது சிறிய அளவு மஞ்சள் பொடி, அதாவது நம்ம பூஜைகளுக்காக சுவாமி படங்களுக்கு பொட்டு வைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பொடியை நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். கண்டிப்பாக சமையலறையில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி சேர்க்கக்கூடாது. இப்படி நம்ம நாளைய தினம், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதால அருகம்புல் வைத்து இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட அருகம்புல் நம்ம வீடுகளில் இருக்குது அப்படிங்கிறதாலே கண்டிப்பாக சங்கடங்கள் தீர்வதற்குண்டான நல்ல ஒரு வாய்ப்புகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே, அதாவது கோவிலுக்கு நாளை போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தவங்க ஒவ்வொருவருமே கட்டாயம் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டு பூஜை அறையில் காலையில் விளக்கேற்றும் பொழுதே ஒரு தேங்காயை வாங்கி வைத்து நீங்கள் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். தேங்காய் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளையார் வழிபாடுகளில் இடம்பெற வேண்டிய முக்கியமான பொருள். அப்படி அந்த தேங்காயை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு கோவிலுக்கு அருகம்புல் எடுத்துகிட்டு போகும் பொழுது இந்த தேங்காயும் கொண்டு போயிட்டு அதை நீங்கள் சிதற தேங்காய் போல் உடைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது, அதாவது இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது, சனிக்கிழமை நாளோடு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது சிதற தேங்காய் நம்ம ஒருத்தர் உடைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தூள் தூளாக நொறுங்கி போகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி நம்ம செய்து நம்மளுடைய பிரார்த்தனையை முன்வைத்து அந்த அருகம்புள்ள வீடுகளுக்கு கொண்டு வந்து நான் சொன்ன முறையில் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு ஏற்படக்கூடிய மலையளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தவிடு பொடியாயிடும். இப்படி நம்ம செய்திடுறோம். அதாவது நாளைய தினம் நம்ம கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து நம்ம நீரில் போட்டு வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்தது அந்த அருகம்புல்லை என்ன செய்யணும், அந்த நீரை என்ன செய்யணுங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். ஏன்னா இறைவனுடைய திருமேனியை தொட்ட அருகம்புல் இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக இதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த நீரை எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அந்த நீரை குளிக்கின்ற நீரோடு சேர்த்துக்கொள்வது, ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது குளிக்கின்ற நீரோடு சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. அந்த அருகம்புல்லை எடுத்து யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது இந்த அருகம்புல் இருந்த நீரை நம்ம குளிக்கின்ற நீரோடு சேர்க்கும் பொழுது கட்டாயமாக நமக்குள்ளே ஏற்படக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களும் மட்டுப்படும். நம்மளையும் அறியாமல் நம்மளே தீய சக்தி ஆட்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தீய சக்திகள் அனைத்துமே உடைத்தெறியப்படுவதற்குண்டான ஒரு அற்புத வாய்ப்பானது பிறப்பதாக நம்பப்படுது. இதை சனிக்கிழமை நாளன்னைக்கு செய்யணும்னு சொல்லலை, ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது தான் செய்யணும். நம்ம வீட்டில் ஒரு குறித்த இடத்துல இந்த நீர் இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த நீரை நம்ம எதையுமே நம்ம வீணடிக்காமல் கண்டிப்பாக குளிக்கின்ற நீரோடு சேர்ப்பது அப்படிங்கிறது நமக்கு எல்லா விதத்திலுமே நற்பலன்களை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கட்டாயமாக பிள்ளையாருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை குறைந்தது மூன்று முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அபாரமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். காலை நேரத்தில் விரதத்தை தொடங்கி நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிப்பதோடு மட்டும் இல்லாமல் மாலை விரதத்தை பூர்த்தி செய்யும் பொழுது பிள்ளையாருக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வீடுகளில் தயாரிக்க முடியும், பொரி உருண்டை உங்களால் செய்ய முடியும், கொழுக்கட்டை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்களே உங்களுடைய கைப்பட செய்து வைக்கலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் கடைகள்லையாவது எள்ளு உருண்டை, பொரி உருண்டை இது அனைத்தையுமே வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் அரச மரத்து கீழே இருக்கக்கூடிய பிள்ளையாரை நாளைய நாள் தரிசிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போய் தரிசித்து வாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையாருக்காக மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் அகல் தீபங்களை ஏற்றுங்க. அதாவது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஏற்றுங்க. இதனால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே மட்டுப்படுவதற்குண்டான வாய்ப்பானது பிறப்பதாக நம்பப்படுது. வீட்டில் யாருக்கு சனி திசை நடந்தாலுமே கண்டிப்பாக இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது நான் சொன்ன எண்ணிக்கையில் அரச மரத்து பிள்ளையாருக்கு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அனைத்துமே நன்மையாய் நடக்கும். அருகம்புல் போட்டு வைத்த நீர் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு பயன்படுத்தியும் மீதம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதை வீணடிக்காமல் வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிலைவாசல் தொடங்கி நம்ம வீட்டினுடைய வரவேற்பறை, பூஜை அறை, சமையலறை, படுக்கை அறை இப்படி எல்லா இடங்களையுமே தெளித்து விடும் பொழுது வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறறுக்கப்படும். இந்த நாளுக்குண்டான இன்னொரு முக்கியத்துவமான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறதால இந்த சேர்க்கையானது நமக்கு கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, பரிகாரம் இது அனைத்துமே நமக்கு கை மேல பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால முழு நம்பிக்கையோடு செய்து பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது பிள்ளையாருடைய பரிபூர்ண அருளை ஒருவர் பெறணும் அப்படின்னு சொன்னா அருகம்புல் கொண்டு எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது சனி திசை நடக்கக்கூடியவர்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்களிலிருந்து விடுபட எத்தனை எண்ணிக்கையில தீபம் ஏற்றணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.